அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் இங்கு விழாவில் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால் இஸ்லாமிய நற்பண்புகள். நான் இங்கு நாம் பேண வேண்டிய சில ஒழுக்கங்களை பற்றி பேச வந்துள்ளேன். உங்களின் பெற்றோரோ அல்லது உங்களின் ஆசிரியரோ உங்களை அழைத்தால் என்ன வேலையில் ஈடுபட்டிருந்தாலும் அதை விட்டுவிட்டு உடனே அவர்களுக்கு முன்னால் சென்று நிற்க வேண்டும். இவ்வாறு நாம் நடந்து கொண்டால் அவர்களின் துஆவும் நல்லாசை நமக்கு கிடைக்கும். பெற்றோர் அழைத்தால் பதில் உடனே கொடுப்பது பிள்ளைகளின் கடமையாகும். ஆசிரியர் அழைத்தால் உடனே அவருக்கு பதில் கூறுவது மாணவரின் கடமையாகும். கணவன் அழைத்தால் உடனே அவர் முன் நிற்பது மனைவியின் தலையாய கடமையாகும். ஓரிடத்திற்கு விருந்தினராக செல்பவர் அவ்வீட்டிற்குரியவராக தன்னை கருதி கொண்டு வீட்டினரின் அனுமதி பெறாமலேயே அவர்களின் வேலைகளை செய்து அந்த வீட்டினருக்கு சங்கடத்தை உண்டாக்க கூடாது. விருந்தாளியாக செல்பவர் விருந்தாளியாகவே நடந்து கொள்ள வேண்டும். பெண் கர்ப்பமான நிலையில் இருக்கும்போது பிறக்கப் போகும் குழந்தைக்கு என்ன பெயர் வைக்கலாம் என்று முடிவு செய்யக்கூடாது. அல்லாஹ்வின் விதியை அறிந்தவர் எவரும் இல்லை. பிறருடைய ஏழ்மையை வறுமையை நாம் கேலி செய்யக்கூடாது. ஏனென்றால் அப்படி கேலி செய்தால் அந்த ஏழ்மை நிலையை அல்லாஹ் நம்மை அடைய செய்வார். பிறர் கேட்காமல் வழியே சென்று நமது அபிப்பிராயமோ அல்லது ஆலோசனையோ சொல்லக்கூடாது. எங்கேனும் மஸ்ஜிதை கண்டால் சையீதினா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலாமும் சலவாத்தும் ஓதிக்கொள்ள வேண்டும். நறுமணம் உபயோகிக்க வேண்டும். அது நமது மனதை உற்சாகமடைய செய்யும். எனவே இன்ஷா அல்லாஹ் சொன்னதன்படி நானும் கேட்டதன்படி நீங்களும் பேண வேண்டிய விஷயங்களை பேணி வாழ்வதற்கு வல்ல ரஹ்மான் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.